அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். ஆண் பெண் பிரிந்து இருப்பவர்கள் ஒன்றாக சேர்றதுக்கான ஒரு எளிய பரிகார தீர்வு இது. வந்து பார்த்திங்க அப்படின்னா, கணவர் பிரிஞ்சிருக்கிற பெண்கள் செய்யலாம், பெண்ணை பிரிஞ்சிருக்கக்கூடிய ஆண்கள் செய்யலாம். இது வந்து ஒரு எளிமையான ஒரு பரிகார தீர்வுங்கய்யா. இதற்கான நம்ம செய்ய வேண்டிய முறைகள் என்னங்கிறத நான் சொல்கிறேன். அதற்கான விளக்கத்தை போக போக சொல்கிறேங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் பிள்ளையார் பார்த்துங்க. அதில் வந்து குங்குமம் வச்சு சாமிக்கு வந்து வெத்தலை பாக்கு பூ வச்சிடணும், கனி வச்சிடணும். அதுக்கு அடுத்தது தேங்காய், 2 தேங்காய், ஒரு சீப்பு வாழைப்பழம். அதுக்கு அடுத்தது நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு தண்ணி ஒரு சொம்பு. பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா 1080ம் வச்சுக்கலாம், 1008ம் வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 108 பூ, குண்டு மல்லி 2 பூ வைக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம் சாம்பிராணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், கொப்பரை தேங்காய். அடுத்தது பத்தி, நமக்கு சூடம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விளக்கு, தேங்காய் எண்ணெயில் நெய் ஊற்றி வச்சுருக்குறோம். அதுக்கு அடுத்தது அஞ்சனை மை. இதுக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நல்ல நாட்கள், வளர்பிறை வரக்கூடிய நாட்களில், அதுலேயும் தேய்பிறை இருக்கக்கூடிய நாட்கள்லேயும் செய்யலாம். அதில் மரண யோகம் இல்லாத நாட்களாக செய்யலாம். சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இல்லாத நாட்களாக தேர்ந்தெடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது யமகண்டம், ராகு காலம், குளிகை நேரம், அதையெல்லாம் இல்லாத நேரமாக பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது சுக்கிரவார, குருவார, வளர்பிறை சந்திரன் அப்படிங்கிற நேரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி கொடுக்கும். கர்ணம், ஜீவன் இதெல்லாம் முழுமையாக இருக்கக்கூடிய நாட்களாக நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். தேர்ந்தெடுத்துட்டு உள்ள தூய்மையோட மனம் வேதனைகள், எத்தனையோ கோயில்கள் போனோம், எங்கேயுமே எந்த ஒரு நல்லதுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணுக்கும் இதை பார்த்துட்டு எத்தனையோ பெண்கள், என்னடா நம்மளுடைய தங்கச்சியுடைய வாழ்க்கை வீணாக போயிடுச்சே, நம்மளுடைய பொண்ணுடைய வாழ்க்கை வீணாக போயிடுச்சே, நம்மளுடைய பையனுடைய வாழ்க்கை வீணாக போயிடுச்சேன்னு சொல்லி எத்தனையோ தாய் தந்தைகளும் கூட பிறந்த சகோதரி சகோதரர்களும் துன்பப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் முதல்ல ஒரு எளிமையான ஒரு வகையில் முதல்ல வாழை இலை. அந்த வாழை இலையில் வந்து பார்த்திங்கன்னா தர்ப இலை அப்படிங்கிறது பாருங்கள், இதுதான் தர்ப. அந்த பச்சை கலரில் பாருங்கள், நீளமாக இருக்குது. அதை வந்து இது மாதிரி மோதிரமாக செய்து வச்சுக்கணும். ஒரு 50 கிராம் குங்குமம். அந்த குங்குமத்தை எடுத்து நான் சொல்லியிருக்கிற இந்த மந்திரம் பாருங்கள், வங் சிங் வசி வசி சிங் வங் சிவ சிவ அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 1080 முறை சொல்லணும். அதுக்கப்புறம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பூவும் எடுத்து போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தர்பை மோதிர விரலால் எடுத்து போட்டு அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா இப்படி வட்டமிடணும். வட்டமிடும் போது கையை எடுக்கக்கூடாது மந்திரங்களை சொல்கிற வரைக்கும். துணைக்கு பூ போடுறதுக்கு ஒரு ஆளை வச்சுக்கிங்க. அதுக்கு அடுத்தது இந்த சாம்பிராண்டியை கொளுத்தி விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய். கொப்பரை தேங்காயில் நம்ம பண்ணும் போது பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோடைய கடாட்சரம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பத்தி பொருத்தி வச்சுருங்க. விநாயகரை முதல்ல ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இஞ்சும் இளம்பெருவி சூடியவனே ஞான குழந்தனை நந்தி மைந்தனை குந்தியில் வைத்து அடி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை ஒரு பெண்மணி சொல்லுவாங்க. அப்படியே அதை சொல்லுமா, சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள். உங்கள் பேசலாம் வராது, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் யுத்துல வந்து சொல்லுங்கள். ஒரே நிமிஷங்க. சொல்லுங்கம்மா.
வங் சிங் வசி வசி சிங் வங் சிவ சிவ.
அதுக்கு அடுத்தது கீழே இருக்கிறது
மோகய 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 மோகய.
மோகையே மோகையன்னு சொல்கிறாங்கப்பா. அதில் வந்து பாருங்கள் கோடிட்டுருக்கு. அந்த கோட்டுக்கு பக்கத்தில் வந்து உங்களுடைய கணவர் பேரை சொல்லிக்கிங்க. சொல்லும் போது அது வந்து 108 முறை. அப்போ வந்து அந்த குண்டு மல்லியை எடுத்து போடணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த குங்குமத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு பத்தி பொருத்திக்கிங்க, விநாயகரை வழிபாடு பண்ணிக்கிங்க. அதுக்கு அடுத்தது தேங்காய் உடைச்சி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோதிரத்தை வந்து கையில் மாட்டிக்கிங்க, பத்தி பொருத்தி வச்சுருங்க. அது பக்கத்தில் ஒருத்தரை வச்சு சாம்பிராண்டி போட சொல்லுங்கள். அவங்க சொல்ல சொல்ல ஒரு பூவை வந்து எண்ணிக்கைக்கு ஒருத்தரை எடுத்து போட சொல்லுங்கள். அப்போ தான் அந்த 1080ங்கிற எண்ணிக்கை நமக்கு கரெக்டாக வரும். அதை முடித்த உடனே இந்த மோகையே மோகையங்கிற இதுக்கு 108 குண்டு மல்லியை எடுத்து போட சொல்லுங்கள். அப்பப்போ சாம்பிராணி தூபங்கள் போட சொல்லுங்கள். இந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேங்காயில் வந்து நெய்யை ஊற்றி நம்ம வச்சுருக்குறோம். அது எரிய எரிய நல்லா ஓடும், அதோடைய சதப்பகுதியும் எரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை ஆறுனதுக்கப்புறம் அடுத்த நாள் அதை வந்து கத்தியில் சுரண்டிங்க அப்படின்னா அப்படியே பவுட்ரு மாதிரி வந்துடும். அந்த பவுட்ரு எடுத்து பாருங்கள், இது மாதிரி அஞ்சனக்கல் மை அரைக்கிறதுக்காக இருக்கக்கூடிய அந்த கல்லில் வந்து பார்த்திங்கன்னா அத்தரு, ஜவ்வாது, புனுகு, கோரசனை, இது மாதிரி ஏலக்காய், லவங்கம் இதெல்லாம் வாங்கி பச்சை கற்பூரத்தை வாங்கி எல்லாம் அந்த கல்லில் போட்டு இது மாதிரி அரைச்சி இந்த மையை தினமும் நீங்கள் இட்டுக்கிட்டு வாங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே இந்த குங்குமத்தை எடுத்து நம்மளுடைய நெத்தி இருக்கிற பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வங் சிங் வசி வசி சிங் வங் சிவ சிவ அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 21 முறை சொல்லணும். நம்மளுடைய ஆக்னா சக்கரத்துக்கிட்ட மோத வரலும் கட்டை வரலும் சேர்ந்த மாதிரி இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மோகைய மோகைய உங்களுடைய கணவருடைய பெயர் சொல்லிவிட்டு மோகைய மோகைன்னு அது ஒரு 21 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய ரெண்டு புருவத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய இடத்துல குங்குமத்தை வைக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய வாக்குப்பட்டையில் வைக்கணும். ஆண்களாக இருந்தால் நெற்றியில் மட்டும் வச்சா போதும். இதை நீங்கள் செய்யுங்க, மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்களை கொடுப்பாரு. இது உங்களால் செய்ய முடிஞ்சால் இந்த பரிகாரத்தை உங்களுடைய வீட்டில் நீங்கள் எளிமையாக செஞ்சுக்கலாம். முடியல அப்படின்னா நம்மளுடைய நவகிரக கருப்புசாமியுடைய கோயிலில் பாருங்கள், நம்ம கருப்புசாமி இங்கே இருக்கிறாரு. நம்ம கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இதை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். வேணும் இது மாதிரி நாங்கள் செஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவர்கள் நேரடியாக வந்து செஞ்சுக்கலாம். இதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செஞ்சு வச்சுருவோம். ஆனால் நீங்கள் வந்து தான் செய்யணும். வீட்லையா இருந்தாலும் சரி, கோயிலில் வந்தாலும் சரி, நாங்கள் செய்ய மாட்டோம், நீங்கள் தான் செய்யணும். அதற்கு நாங்கள் என்ன பண்ணணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிற அந்த வழிமுறைகளை சொல்லி கொடுத்துருவோம். அது மாதிரி நீங்கள் செஞ்சு இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய கணவரோடு போய் சேர்றதுக்கு நவகிரக கருப்புசாமி துணையாக இருப்பார். உங்கள் வீட்டுக்காரியோடு சேர்றதுக்கு நவகிரக கருப்புசாமி துணையாக இருப்பார். இதை எல்லாம் பார்க்கக்கூடியவர்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டு எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்தும் போது வாழ்கிறதுக்கு நாம் அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்கிறதுக்கு இறைவன் நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பார். அதனால் ஈன்றவர்களுக்கு உதவுவோம், இல்லாதவர்களுக்கு நாம் கொடுத்து உதவுவோம். இதுவே மிகப்பெரிய சித்தாந்தம். அதனால் என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள் வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் செய்து தருகிறோம். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு, இதை பற்றியான விஷயங்கள் தெளிவான முறையில் தெரிஞ்சுக்கணும், இதில் பார்த்துட்டு புரியல அப்படின்னா என்னை தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. செவ்வாய் வெள்ளி என்றால் கொல்லிமலையில் சந்திக்கலாம். தினசரி ராசிபுரத்தில் 4 to 6 மணி வரைக்கும் அருள் வாக்கு சொல்லப்படும். நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம்.